காவல்துறை உங்க பேர்ல ஏதாவது பொய் வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பொய் வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக உங்களைய நேரடியா வீட்டுக்கு வந்து கூப்பிட்டாலும் சரி, அல்லது அலைபேசி தொலைபேசி வாயிலா கூப்பிட்டாலும் சரி, அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க காவல்துறைக்கு போக வேண்டிய தேவையோ அவசியமே இல்லை. அப்படி நீங்க போனீங்க அப்படின்னா சாத்தான்குளத்தை அப்பா மகனை சாகடிச்ச மாதிரி உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டாலும் வந்து நடக்காது அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அதனால காவல்துறை உங்களைய நேரடியாகவோ அல்லது தொலைபேசி அலைவாசி வாயிலாகவோ காவல் நிலையத்துக்கு உங்களை விசாரணைக்காக கூப்பிட்டா தயவுசெய்து யாரும் போக வேண்டிய தேவையோ அவசியம் இல்லை, போகாதீங்க. அப்ப வேற எப்படி போறது, இல்லைன்னா அவங்க ஏதாவது நம்மளை பிரச்சனை பண்ணுவாங்களேன்னு நீங்க நினைச்சா காவல்துறை பொதுமக்களை அழைக்கணும் அப்படின்னா, விசாரணைக்கு அழைக்கணும் அப்படின்னா அவங்க எழுத்துப்பூர்வமா அழைப்பானை என்று சொல்லக்கூடிய சம்மன் அனுப்பணும். அந்த எழுத்துப்பூர்வமான அழைப்பானின்னு சொல்லக்கூடிய சம்மன்ல கூட 6 விவரங்கள் தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். அந்த 6 விவரங்கள்ல ஒரு விவரம் விடுபட்டிருந்தால் கூட அந்த எழுத்துப்பூர்வமான அழைப்பானின்னு சொல்லக்கூடிய சம்மன் ஏற்றுக்கொண்டு கூட நீங்க அந்த காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு செல்ல வேண்டிய தேவை அவசியம் இல்லை. அந்த 6 விவரங்கள் என்ன, அழைப்பாணையில குறிப்பா இருக்கக்கூடிய 6 விவரங்கள் என்ன அப்படின்னா, உங்க பேர்ல யார் புகார் கொடுத்தாங்களோ அந்த புகார்தாரருடைய முழு முகவரி அவரோட தொடர்பு எண்ணோட தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். 2, அந்த புகார்தாரர் உங்க பேர்ல என்னென்ன சட்டப்பிரிவு கீழ புகார் தெரிவிச்சுக்கிறாங்கிற விவரம் தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். 3, அந்த புகார்தாரர் கொடுத்த புகாரை பதிவு செய்த காவல்துறை அலுவலர் அல்லது அதிகாரியோட பெயர் தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். 4, அந்த காவல்துறை அலுவலர் அதிகாரியோட பதவியின் பெயர் தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். 5, அந்த காவல்துறை அலுவலர் அதிகாரியோட பதவியின் பெயர் அடங்கிய ரப்பர் ஸ்டாம்ப், அதாவது முத்திரை வச்சிருக்கணும். 6வது, அந்த அலுவலரோட கையொப்பம் இருக்கணும். இந்த 6 விவரங்கள்ல ஒண்ணு விடுபட்டிருந்தால் கூட அந்த அழைப்பாணை என்று சொல்லக்கூடிய சம்மன் ஏற்றுக்கொண்டு கூட நீங்க விசாரணைக்கு செல்ல வேண்டிய தேவையோ அவசியமே இல்லை.